அடர்ந்த காட்டின் அரசனான சிங்கத்திற்கு வயதாகிவிட்டதால் வேட்டைக்கு செல்ல முடியவில்லை. எனவே அது தன் குகையிலேயே அடைந்து கிடந்தது. பசி அதன் வயிற்றைக் கிள்ளியது. அந்த சமயத்தில் ஒரு நரி அந்த பக்கமாய் சென்றது. சிங்கம் அதை கூப்பிட்டது. வணக்கம் ராஜா, என்ன விஷயம், என்ன கூப்பிட்டீங்க? நீ ஒருத்தன் தான் என்ன ராஜாவா மதிக்கிற எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை. என்னை யாருமே வந்து பார்க்கவில்லை. அப்படியில்லே ராஜா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதனால வந்து பார்க்காமல் இருக்கலாம். நீ போய் எல்லாருக்கும் சொல்லி ஒவ்வொருத்தரா வந்து என்ன பார்க்க சொல்லு. சிங்கம் சொன்னதை நம்பியா நரியும் காட்டில் எதிரில் பட்ட அனைவரையும் சிங்கம் ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை என்ற விஷயத்தை சொன்னது. இதைக் கேட்ட விலங்குகள் தங்கள் ராஜாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்தன. ஒவ்வொருவராய் சிங்கத்தை பார்க்க சென்றனர். தன்னை பார்க்க வந்த விலங்குகளை சிங்கம் இருந்த இடத்திலேயே கொன்று சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தது. சில நாட்கள் கழித்து நரி அந்த பக்கமாயிருந்து, என்ன ராஜா, எல்லாரும் வந்து உங்களை பார்த்தார்களா? ம், யாருமே வந்து என்னை பார்க்கலை. சிங்கம் வருத்தப்படுவது போல் பேசி நடித்தது. அப்போதுதான் நரி அதைக் கவனித்து விலங்குகளின் காலடி தடங்கள் குகையை நோக்கி மட்டுமே இருந்தது. திரும்பி வந்ததற்கான அடையாளம் இல்லை. ஆக உள்ளே சென்று விலங்குகள் திரும்பி வெளியே வரவில்லை. உள்ளே சென்ற விலங்குகளை சிங்கம் கொன்று சாப்பிட்டிருக்கிறது என்று நரி புரிந்து கொண்டது. நரி, நீயாவது என்ன வந்து பார்த்துட்டு போகக் கூடாதா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்புறமா வந்து உங்களை பார்க்கிறேன் சொன்ன நரி ஓட்டம் பிடித்தது. தன்னை காத்துக் கொண்டது. கதைக்கு நீதி: பொய் பேசுபவர்களுக்கு நன்மை இல்லை. சிங்கம் பொய் சொல்லியதால் தனது நண்பர்களை இழந்தது. புத்திசாலித்தனம் வலிமையை வெல்லும். நரி தன் புத்திசாலித்தனத்தால் சிங்கத்தின் பொய்யை கண்டுபிடித்து தப்பித்தது. நம்பிக்கை என்பது மிக முக்கியமானது. காட்டின் விலங்குகள் சிங்கத்தை நம்பியதால் ஏமாந்து போயினர்.